இப்போ சொல் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓர் எழுத்தோ தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல்லாகும். அதாவது தமிழில் ஒரே ஒரு எழுத்து மட்டும் வந்து சொல்லாகவும் வரும், பல எழுத்துக்கள் சேர்ந்து சொல்லாக வரும். இப்போ இங்கே வந்து பூ அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்து சொல்லாக மாதிரி இருக்குது. மாடு அப்படிங்கிற ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து சொல்லாக மாதிரி இருக்குது. மலர்ந்தது மேலே இர் இன் த து இந்த இத்தனை எழுத்துக்களும் சேர்ந்து ஒரு சொல்லாக மாதிரி இருக்குது. சொல் அப்படின்னா என்னென்னா, இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, இதே சொல்லு தான். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னோடய சொற்களை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதே சொல்லு தான். இப்போ நம்ம கடையில் போய் ஒரு பொருள் வாங்குதோம், என்னென்னா ஒரு சாக்லேட் கொடுங்க, இதுவே சொல்லு தான். ஒரு அப்படிங்கிறது ஒரு சொல்லு தான், சாக்லேட் அப்படிங்கிறது ஒரு சொல்லு தான், கொடுங்க அப்படிங்கிறது சொல்லு தான். இப்படி ஒரு எழுத்துக்களோ ஒரு எழுத்தோ இல்லை பல எழுத்துக்களோ சேர்ந்து வர்றது தான் சொல். வா, போ இதெல்லாம் ஓர் எழுத்து சொல். ஓடு, நட இதெல்லாம் ஈரெழுத்து சொற்கள். அதேமாதிரி அங்கு, இங்கு, வந்து இதெல்லாம் மூன்று எழுத்து சொற்கள். இப்படி ஓர் எழுத்து, ரெண்டு எழுத்து, மூணு எழுத்து, நாலு எழுத்து, அஞ்சு எழுத்து, எட்டு எழுத்து, இப்படி எத்தனை எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு சொல் உருவாகுதோ அதுதான் சொல். இப்போ உதாரணத்துக்கு காணப்படுகிறது அப்படிங்கிறது கா ந இப்ப டு கி ர து எட்டு எழுத்து வருது. எட்டு எழுத்து கலந்து எட்டு எழுத்துக்கள் சேர்ந்து வர்றது சொல். இப்போ இதில் பூ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஓர் எழுத்து தான். ஆனால் இதில் ஒரு உயிர் எழுத்தும் ஒரு உடல் எழுத்தும் இருக்குது. இப் அப்படிங்கிற ஒரு உடல் எழுத்தும் ஊ அப்படிங்கிற ஒரு உயிர் எழுத்தும் சேர்ந்து உடல் எழுத்தும் உயிர் எழுத்தும் சேர்ந்து பூ அப்படின்னு ஒரு சொல்லாக மாறி இருக்குங்க. அதேமாதிரி தான் மாடு, இதில் இந்த மா அப்படிங்கிறதுல இம்முங்கிற உடல் எழுத்தும் ஆங்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து மா அப்படின்னு வந்தது. அப்புறம் இட்டுங்கிற உடல் எழுத்தும், அதாவது மெய் எழுத்து, இட்டுங்கிற உடல் எழுத்தும் ஊங்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து டூ அப்படின்னு இருக்குது ஆயிருக்கு. இப்போ இந்த ரெண்டு உயிர் உயிர் உடல் எழுத்துக்களும் சேர்ந்து மாடு அப்படின்னு ஒரு சொல்லாக மாறி இருக்கு. இந்த உலகத்தில் சொல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எழுத்து சொல்லாகி, சொல் தொடர்களாகி, தொடர்கள் வாக்கியங்களாகி, வாக்கியங்கள் மொழியாகி, சொல் மொழி அப்படிங்கிறது இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், நம்ம இணையதளமாக இருக்கட்டும், எங்கே பார்த்தாலும் மொழி தான், சொற்கள் தான். சொற்களின்றி உலகத்தில் நினச்சி பாருங்கள், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவ்வளோதான், இதுதான் சொல், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு நம்ம எழுத்து எழுது எழுத்து எழுத்துதோம்ல, அந்த ஒரு எழுத்து வந்து தனியாகவோ இல்லை நிறைய எழுத்துக்கள் சேர்ந்து வரதோ சொல், அவ்வளோதான்.